நடிகர் Fahadh Faasil கடந்த சில வருஷங்களா தென்னிந்திய அளவுல தவிர்க்க முடியாத ஒரு நடிகரா மாறிட்டாரு. யாருடைய சாயலும் இல்லாம ஒரு வித்தியாசமான நடிப்பை அவரு வெளிப்படுத்துறதால பல மொழிகள்ல இருக்க திரையுலக பிரபலங்கள் கூட அவருடைய நடிப்புக்கு ரசிகர்களா மாறிட்டு வராங்க. அந்த வகையில பாலிவுட் நடிகையான ஆலியா பட்டும் Fahadh Faasil கூட இணைஞ்சு நடிக்கணும்ன்ற அவங்களுடைய ஆர்வத்தை வெளிப்படுத்தியிருக்காங்க. ஆமா, சமீபத்துல நடந்த கேன்ஸ் திரைப்பட விழாவுல கலந்துகிட்ட Alia Bhatt ஒரு மீடியாவுக்கு பேட்டி கொடுக்கும்போது என்ன சொல்லியிருக்காங்கன்னா, சமீப வருஷங்களா ஓடிடி தளங்கள் மூலமா எல்லா மொழி படங்களையும் பார்த்து ரசிக்க முடியுது. குறிப்பா மலையாள நடிகரான ஃபகத் ஃபாசிலை நான் ரொம்பவே பாராட்டுறேன். அவரு மத்தவங்க கிட்ட இருந்து ஒரு விதிவிலக்கான அற்புதமான நடிகர்னு நான் சொல்லுவேன். அவருடைய ஆவேச படம் என்னுடைய ஃபேவரட் படங்கள்ல ஒன்னா இருக்கு. நிச்சயமா ஒரு நாள் அவர் கூட ஒன்னா இணைஞ்சு நடிக்கிறதுக்கு நான் ஆர்வமா இருக்கேன்னு Alia Bhatt சொல்லியிருக்காங்க.